ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட டெய்லி லைஃப்பில் ஒரு சில டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணும்போது ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா குழந்தைங்க கூட வந்து சாப்பிட விரும்ப மாட்டாங்க. ஸோ இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ சொல்கிற ஐடியா எப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த எலுமிச்சம்பழம் சாறு மட்டுமே ஒரு 4-5 ட்ராப்ஸ் அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மையும் போயிடும். அதே மாதிரி பொரியல் வந்து நீங்கள் சாப்பிடும்போது நல்ல ஒரு புளிப்பு தன்மை வந்து லைட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லெமன் வந்து பிழிஞ்சு இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் கடாயில் வச்சு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்ருக்கு இல்லையா, வழுவழுப்பு தன்மையாக அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும் உங்களோட வெண்டைக்காய் பொரியல். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து தெரிஞ்சிருந்தது அப்படின்னா தெரியாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அடைப்பாயிரும் இல்லையா? அடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணும்போது நமக்கு நெருப்பு வந்து சரியாகவே வராது. இப்போ எனக்கு வந்து எப்படி அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற 2 பர்னர் மட்டும்தான் நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். நான் எங்கள் வீட்டில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறதுனால நான் 2 பர்னர் மட்டுமே தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ பின்னாடி இருக்கிற 2 பர்னர் அடுப்பு வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அந்த பர்னருக்கும் இந்த பர்னருக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி இருக்கிறது எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே கருப்பாக இருக்குது. இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ரெகுலராக வந்து ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணி விடுறது தானே தவிர மற்றபடிக்கு இந்த பர்னர் வந்து எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல. எப்பயாவது இருந்துட்டு வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க, கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி சமைக்கணும் அப்படின்னா மட்டும்தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே பிடிச்சிக்கிட்டு இதில் வந்து அடைப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பர்னரில் இருக்கிற ஹோல்ஸ் எல்லாமே முக்கால்வாசி வரைக்குமே அடைச்சிருக்கு. ஸோ இது வந்து நான் சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணாததுனால இதை நான் வந்து கண்டுக்காமையே விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் இதை வந்து ஆன் பண்ணி பார்க்கும்போது நிறையவே அடைப்பு வந்து ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருந்தது. அதுவும் எண்ணெய் பிசுக்கு அப்படிங்கிறதுனால ரொம்பவே அதிகமாக பிடிச்சிருந்தது. இந்த பர்னர் நான் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து கலர் வந்து எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அது கிளியராக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த பக்கம் வந்து எந்த அளவுக்கு எரியுது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பக்கம் நான் ஆன் பண்ணி காட்டுறேன். அதை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இது வந்து நார்மலாக எரியுது. இந்த மாதிரி அடைப்பு இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டவ் க்ளீன் பண்ணுறவங்கள கூப்பிட்டு அதை வந்து சர்வீஸ் பண்ணுறது, இப்போ செலவு பண்ணுறது, கடைக்கு கொண்டு போய் கொடுத்து பார்க்குறது, அந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி எதுவும் செய்யாமல் நம்ம அந்த ஓட்டைகளில் வந்து பிடிச்சிட்ருக்க அடைப்பை வந்து எடுத்து விட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து அது அந்த பிளாக் ஃபுல்லாகவே வந்து கிளியர் ஆகிடும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு ரெண்டு ஹோல்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நெருப்பு வந்து எரியுது. அங்கங்கே வந்து அடைப்பு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அடைப்பு இருந்தது அப்படின்னா நெருப்பும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் எரியும். இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஏதாவது சின்னதாக பின்னு வச்சுருப்போம் இல்லையா, தையல் ஊசி, அதுக்கப்புறம் இல்லைன்னா அந்த சேஃப்டி பின் அந்த மாதிரி வந்து வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி வந்து பின்னு யூஸ் பண்ணி அந்த ஓட்டைகள் எல்லாமே வந்து நல்லா குத்தி குத்தி விட்டிங்க அப்படின்னா அதில் பிடிச்சிட்டு இருக்க எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாமே அந்த அடைப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். கடைக்கு கொடுக்கணும் இல்லைன்னா க்ளீன் பண்ணுறவங்கள கூப்பிட்டு அதை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இந்த பர்னரோட அடைப்பை வரைக்குமே நம்ம வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வேலையுமே முடிஞ்சிடும். இதை நான் எதுக்காக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பேர் 3 பேர் இருக்கிற ஃபேமிலியில் கூட பார்த்தீங்கன்னா பர்னர் வந்து அதாவது இந்த 4 பர்னர் 5 பர்னர் அந்த மாதிரி வந்து அடுப்பு வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அது வந்து நம்மளோட தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா இருக்கிற பர்னர்ஸ் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்க மாட்டோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாததுனாலேயே இந்த மாதிரி வந்து அடைப்பு அதிகமாக பிடிக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. பக்கத்து அடுப்பில் நம்ம அதிகமாக சமைக்கும் போது இதில் தான் எண்ணெய் பிசுக்கு வந்து படும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து மேட்டு நம்ம வந்து பாத்ரூம் வாசலில், ரூம் வாசலில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா. இப்போது பாத்ரூம் வாசல்லலாம் நம்ம வந்து போட்டிருக்க மேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நமக்கு வந்து ஈரமாயிரும். அதுவும் இந்த மழை காலங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டாம், ஃபுல்லாகவே வந்து சீக்கிரமாக ஈரமாயிரும். அதை வந்து காய வச்சு நம்ம எடுத்து திரும்ப யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மேட்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் வைக்கும்போதே சறுக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் இந்த மாதிரி புல் மேட்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கி போட்டு யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில வேளைகளில் அது வந்து சறுக்கி விட்டுரும். இதுவே குழந்தைங்களா இருந்தால் வயசானவங்களாக இருந்தால் கீழேயும் வந்து விழுந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பழைய தலகாணி உரை இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தலகாணி உரை இருந்தது அப்படின்னா இதை வந்து நம்ம அந்த மேட் இருக்கு இல்லையா, அதை அந்த தலகாணி உரைக்குள்ளே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மேட்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சறுக்கவும் சறுக்காது, சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு அழுக்கும் ஆகாது. உங்களோட மேட்டு அழுக்காயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தலகாணி உரை தான் அழுக்காகும். அதே மாதிரி ஈரமானாலுமே அந்த தலகாணி உரை மட்டும்தான் உங்களுக்கு ஈரமாகும். அது கூட நீங்கள் ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி வந்து கை வலிக்க கஷ்டப்பட்டு மேட் வந்து கழுவணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ஐடியா வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி வந்து மேட்டு கழுவுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கால் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். அழுக்காயிருச்சு அப்படின்னாலுமே வந்து காய வச்சு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தூக்கி போடுற பழைய தலகாணி உரம் இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ணுற பெட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அழுக்காயிருச்சு அப்படின்னாலுமே இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அது வந்து யூரின் போயிடுவாங்க. சின்ன குழந்தைங்க அதிகமாக குதிச்சு குதிச்சு விளையாடுறதுனால ஏதாவது கரைகரப்பட்டுருச்சு அப்படின்னாலுமே அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடிக்கடி காய வைக்கவும் முடியாது இல்லையா? ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மூடி அளவுக்கு வினிகர் வந்து எடுத்திருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரே ஒரு சாக்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். சாக்ஸ் எடுத்து அந்த தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதை வந்து பிழிஞ்சிக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸை வந்து நம்ம கையில் இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பெட்டில் எங்கெங்கெல்லாம் கரை இருக்கோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கங்கே வந்து கரைகள் இருக்கு இல்லையா? அந்த இடங்கள்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கை வந்து யூஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி சாக்ஸ் போட்டிருக்கிறதுனால இப்படி வந்து தேய்க்கும் போது பெட்டில் இருக்கிற அந்த கெட்ட வாடையும் வந்து போயிடும். அங்கே அங்கன்னு சொல்லிட்டு பட்டிருக்கிற அந்த அழுக்கான கரைகள் கூட உங்களுக்கு வந்து போயிடும் நிமிஷத்தில். ரொம்ப ஈஸியாக உங்களோட பெட்டை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். பெட்டு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம அடிக்கடி அதை எடுத்து கொண்டு போயிட்டு நம்ம வெயிலில் போட்டு காய வச்சு திரும்ப தூக்கி கொண்டு வந்து போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாலில் கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபேனை போட்டு விட்டுட்டோன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களோட பெட்டு வந்து க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரியான சோப்புகள் எல்லாமே வந்து தேஞ்சு போயிடுச்சு, அதாவது சின்ன சின்ன துண்டாக ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர் அதை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை எப்படி வந்து கிச்சன், பாத்ரூம், ஹால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே நல்லா கமகமன்னு வாசனை வர்ற மாதிரி இதை வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் லக்ஸ் சோப்பு தான் எடுத்திருக்கேன். லக்ஸ் சோப்பு வந்து சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும் அது எந்த அளவுக்கு வாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கூட வந்து நான் கிராம்பு எடுத்திருக்கேன். இன்றைக்கி இதுக்கு வந்து கிராம்பு இந்த சோப்பு மட்டும்தான் தேவைப்படும். இப்போ இந்த கிராம்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சோப்புக்கு மேலே அப்படி எல்லா இடத்துலையுமே வந்து சின்ன சின்னதாக வந்து படுற மாதிரி அப்படியே குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி குத்தும் போது உங்களுக்கு சோப்பில் அந்த கிராம்போட அடிப்பகுதி ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு அழகாக இப்படி வந்து உள்ளே இறங்கிரும். இதை நம்ம வீட்டு ஹாலில், அதுக்கப்புறம் நம்மளோட பீரோவில் நம்ம துணியெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடங்கள்ல, அப்புறம் ஹாலில், கிச்சனில், பாத்ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கமகமன்னு உங்களுக்கு வாசம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பீரோவில், கபோர்ட்லலாம் வந்து ட்ரெஸ்லாம் அடுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குட்டி குட்டி பூச்சிகள் வந்து சிலரோட பீரோவில், கபோர்டில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சின்ன சின்ன கரப்பாம்பூச்சிகள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிரச்சனை, பூச்சி தொந்தரவு வந்து அதிகமாக இருக்குது உங்களோட துணி வைக்கிற இடங்கள்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த கிராம்போட வாசனைக்கு உங்களுக்கு பூச்சிகள் இருந்தாலுமே உடனே வந்து வெளியே போயிடும். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரெடி பண்ணினதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பீரோவில் வந்து வைக்கிறேன். துணி வந்து மடித்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கார்னரில் அப்படியே வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா பூச்சி பொட்டுகள் வந்து இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு பீரோ வந்து ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் கவர் போட்டெல்லாம் சுற்றி வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படியே ஓப்பனாகவே வந்து வச்சு விடுங்க. அப்போ தான் அந்த கிராம்போட வாசமும் சோப்போட வாசமும் நம்ம பீரோ ஓப்பன் பண்ணும்போதே நல்லா கமகமன்னு உங்களுக்கு வந்து தூக்கலாக வரும். அதே மாதிரி ஓப்பனில் இருக்கும்போது அந்த பூச்சிகள் எதுனா இருந்தது அப்படின்னாலுமே அந்த துணிகளுக்கு பக்கத்தில் வந்து வரவே வராது. கண்டிப்பாக பீரோலேருந்தே வெளியே போயிடும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இதை வந்து பாத்ரூமில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி மாஸ்க் வந்து நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாஸ்க் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணினதுக்கப்புறமா அந்த மாஸ்க்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த சோப்பை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பாத்ரூமில் எங்கேயாவது நீங்கள் ஹேங் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஃப்ளஷ் பண்ணுவோம் இல்லையா, டாய்லெட் அந்த டேங்க் இருக்கும்ல, அந்த தண்ணி டேங்குக்குள்ளேயே வந்து நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னாலுமே ஒரு ஒரு தடவை நீங்கள் தண்ணி ஃப்ளஷ் பண்ணும்போது அப்படியே நல்ல வாசமாக இருக்கும். அந்த கிராம்போட வாசமும் சோப்போட வாசமும் சேர்ந்து பாத்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 மணி நேரமும் உங்களுக்கு ரொம்பவே வாசமாக இருக்கும். பாத்ரூமில் எந்த ஒரு கெட்ட வாடையும் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இதை வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். லக்ஸ் சோப்பு தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற எந்த மாதிரியான சோப்பாக இருந்தாலுமே வந்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு முடிச்ச மாதிரி நம்ம போட்டு கட்டிட்டோம்ல, இந்த கயிறு யூஸ் பண்ணி எங்கே வேணும்னாலும் நீங்கள் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். உங்களோட ஹாலில், கிச்சனில் அப்படின்னு சொல்லிட்டு ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து அந்த தண்ணி டேங்குக்குள்ளேயும் வந்து போட்டு விட்டுடலாம். இப்படி உள்ளே போட்டுட்டு அந்த நாட்டை எடுத்து இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டிங்கன்னா அது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வந்து தண்ணி ஃப்ளஷ் பண்ணும்போது நல்லா வாசமாக கமகமன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்ட் டைமில் போட்ட வீடியோஸோட ஒரு சில தம்ப்நெயில் வந்து நான் இங்கே ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா சேனலில் இருக்குது, மறக்காமல் போயிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல சேனலை அப்படின்னாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.